மானாவாரியாக விளைந்த முதல் தர கலப்பினம் செய்யப்படாத நாட்டு கடலைப்பருப்பு உபயோகிக்கப்படுகிறது.
அதை வாங்கி ஒரு ரெண்டு நாள் காய வச்சு அதை வந்து செக்கில் போட்டு ஆட்டுற போது அந்த காய்ச்சல் பொறுத்து தண்ணி தெளிக்கணுங்க, இல்லைன்னா பவுட்ரு ஆகும்.
கல் மரச்செக்கில் உலக்கையை கொண்டு நிமிடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே அதிக அழுத்தம் இல்லாமல் சுற்றுவதால் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெய் சிறிதளவும் சூடாவதில்லை. இந்த பாரம்பரிய முறைதான் cold-press method எனப்படும் குளிர் அழுத்த முறையாகும். இந்த முறையில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெயில் இயற்கையாகவே கடலையில் உள்ள அனைத்து சத்துக்களும் மணமும் சுவையும் முழுமையாக கிடைக்கும். இம்முறையில் முழுமையாக எண்ணெயை பிரித்தெடுக்க இரண்டரை மணி நேரம் தேவைப்படுகிறது. இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட எண்ணெய் அடர்த்தியாக இருப்பதால் குறைந்த அளவில் எண்ணெயை உபயோகப்படுத்தினால் போதும். ஒரு வருடம் வரை எண்ணெய் கெட்டுப்போகாமல் இருக்கும்.
Paarambari Organics வழங்கும் அமேஸ் லைஃப், குரும்பபாளையம், கோயம்புத்தூர்.